Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாரி வடிவு ரெண்டு பேரும் அரசியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி குமார் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் குமார் முதல்ல யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என் கூட வர்றதுக்கு அவளுக்கு விருப்பமானு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நினச்சா அடிக்கிற, நினச்சா திட்டுற, உன் கூட வர்றதுக்கு அவள் பயப்படுறாடா அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, அவளை தனியாகவே போயிட்டு வர சொல்லுங்கள், என்னெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு குமார். அப்போது அரசியுமே ஆமாம் நான் அவர் கூட போக மாட்டேன் அப்படின்னு பயப்படுறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி ராத்திரி டைமில் ஒரு காட்டில் இறக்கி விட்டுட்டு எஸ்கேப் ஆகி வந்துட்டார். ஆனால் அவங்க ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. எப்படியோ ஒன்று வீடு சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு நம்ம அரசி பயப்படுறாங்க. அதனால அவர் கூட போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. தப்பாச்சே, இவ முடியாதுன்னு சொன்னால் இவளை நம்ம கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்னு. இல்லை இல்லை பயப்படாத அரசி, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், நான் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், நீ வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது, நான் உங்களை நம்ப மாட்டேன், நீங்கள் லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி பேசுனீங்க, இப்போ வேறு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு. ஆமாம், அவன் எதுக்கு உன்னை அடித்தான் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்ததுனால தான் இந்த வீட்டில் எல்லா பணமும் போயிடுச்சு அப்படின்னு மாமா சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் அதையே சொல்லி என்னை குற்றவாளி ஆக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டும் நான் தான் எங்கள் வீட்லேயோ இல்லை இன்கம் டேக்ஸ்க்கோ ஃபோன் பண்ணியிருப்பேன்னு அவர் சொல்கிறாரு அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு அவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏண்டா வீட்டில் நீங்கள் பண்ணின தப்புக்கு மாட்டிக்கிட்டீங்க, அந்த பிள்ளை மேலே ஏண்டா பழிய போடுறீங்க, நான் தான் நேற்றே சொன்னல அப்படின்னு கோவமாக திட்டுறாங்க பாட்டி. அப்போது இப்போ என்ன கோயிலுக்கு கூப்பிட்டு போனோம் அவ்வளவு தானே அப்படின்றாங்க. ஆமாம் அதுதானே இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. சரி வா கூட்டிகிட்டு போகிற வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அரசி இருந்துட்டு இல்லை நான் உங்கள் கூட தனியாலாம் வரமாட்டேன் அப்படின்னு. வேற என்ன பண்ணணும் அப்படின்னும் நீங்களும் வாங்கத்த அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க, மாரியையும் வடிவையும். அதான் கூப்பிடுறாள்ல போயிட்டு வாங்க அப்படின்னு. நீங்களும் வாங்கத்த அப்படின்னும் உங்கள் புருஷனர மாருங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா வீட்டில் யாருமே இல்லைன்னு சத்தம் போடுவானுங்க, நான் இங்கே இருக்கேன் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் பூஜை கூடையோட நம்ம அரசி காரில் ஏறுறத நம்ம மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. அவங்க கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க போயிட்டு கொஞ்சம் நேரத்தில் நம்ம ராஜியும் மீனாவும் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி கோயிலுக்கு போகிறத பார்த்துட்டு நீங்களும் போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அரசி கோயிலுக்கு போயிருக்காளா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. ஐயோ அத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை, எங்களுக்கு எப்படி தெரியும், நாங்கள் வந்து ராஜி நல்ல மார்க் எடுத்திருக்காள், அதான் கோவிலில் போய் அவள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு நானும் வரேன் அப்படின்றாங்க. ஐயோ அத்தை வீட்டில் மதியம் சாப்பிட வருவாங்க, தேவையில்லாமல் எதுக்கு நீங்களும் சமைக்கணும், சுகன்யா அத்தை வேற உடம்பு முடியலன்னு படுத்துட்டாங்க, எல்லாத்துக்கும் மேலே மயில் அக்கா வேற இல்லை, நீங்கள் தனியாக தானே சமைக்கணும், அதனால தான் நீங்கள் சமைச்சிட்ருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. என்ன இவங்க நம்ம எங்கே போனாலும் கழட்டி விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சதீஷும் உமையாவும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம அரசியை பார்த்துடுறாங்க.
புருஷனோட அதுவும் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக கோயிலுக்கு வர்றதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவம் வருது அவங்களுக்கு. அங்கே பாத்தியாடா உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு அவங்க கூட எவ்வளோ சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கான்னு அப்படின்றாங்க. அவள் என்னம்மா பண்ணுவா, விடுங்க, அவளை பற்றி எல்லாம் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் போய் அவகிட்ட எதுவும் வம்பு இழுத்துட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு. இது வரைக்கும் எனக்கு அந்த ஐடியா இல்லை, ஆனால் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்கே பாருமா, தேவையில்லாமல் இது கோவில், இங்கெல்லாம் பேசிட்டு இருக்காத வச்சு அப்படின்றாங்க. அது எப்படிடா பேசாமல் விட முடியும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த குடும்பமே வாக்கு கொடுத்து நிச்சயம் பண்ணி அவ்வளவு செலவு பண்ணி இந்த கல்யாணம் வரைக்கும் வந்தா அவள் வேற ஒருத்தன் கூட ஓடி போயிடுவா. அதை முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம வேற ஒரு பொண்ணை பார்த்துருப்போம்ல, நம்ம என்ன உங்க பொண்ணு தான் கதின்னு சொல்லி போய் நின்னோமா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மா வேண்டாமா, அந்த பொண்ணு அரசி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு எனக்கு தெரிஞ்சு, அவகிட்ட நீ எதுவும் பேசாத அப்படின்னு. இன்னுமாடா அவளை நம்பிக்கிட்டு இருக்க, இப்போ நான் ப்ரூவ் பண்றேன் பாரு அப்படின்னு போயிட்டு நல்லா இருக்கியாம்மா, நல்லா மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு நக்கலாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னா உன்னை எப்படி பார்த்துட்டு இருந்திருப்பேன் தெரியுமா, போய் போய் அந்த குடும்பத்தில் வாக்குப்பட்டுட்டு அப்படின்னு. ஏன் எங்கள் குடும்பத்துக்கு என்ன குறையா அப்படின்னு மாறி கேட்குறாங்க. வடிவு இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பின்ன என்னக்கா நம்ம குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. நான் ஒன்றும் உங்கள் குடும்பத்தை பற்றி பேசலாமா, இந்த பொண்ணை பற்றி தான் பேசுகிறேன். என் குடும்பத்துலேயோ இல்லை என் பையன்கிட்டயோ என்ன இல்லைன்னு இவனை கல்யாணம் பண்ணிட்டு போகணும், அதுக்கு அவங்க அப்பா அம்மா வாக்கு கொடுக்காம இருந்திருக்கணும். என் பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தானே பேசிக்கிட்டு இருந்தா, இவ்வளோ ஆசை வச்சிருந்தான் என் மருமகனு நான் அவள் மேலே உயிராக வச்சுருந்தேன், அவள் எப்படியும் நம்ம வீட்டு மருமகளாக போறான்னு அவளுக்காக பார்த்து பார்த்து புடவை வாங்குறது என்ன, நகை வாங்குறது என்னன்னு நாங்கள் அம்புட்டு பண்ணி வச்சுருந்தோம். எல்லாத்தையும் விட்டுட்டு அவள் இந்த பையன் கூட ஓடி போகிறதா இருந்தா முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்றாங்க. மா அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுறாரு சதீஷ். நீ சும்மா இருடா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு திரும்ப பேசிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜியும் நம்ம மீனாவும் வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு ஃபேமிலியும் பேசிகிட்டு இருக்கிறத அவங்க தூரமாக வந்து பார்க்குறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, ஏதாவது சண்டை பிடிக்க போகிறாங்க அரசிக்கிட்ட அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா இப்போ போக வேண்டாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு மறைஞ்சிருந்து, அதாவது ஒரு தூண் பின்னாடி மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சதீஷ் கேட்குறாரு, ஏன் அரசி, நான் குமாரை நிஜமாவே காதலிச்சேனான்னு தெரியல, அவர் கூட நான் பழகிட்டேன், ஆனால் என்னால் அந்த விஷயத்தை மறந்து உடனே கல்யாணத்தை பண்ணிக்க முடியாது, ஆனால் நான் குமாரெல்லாம் முழுசாக விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தானே என்கிட்ட சொன்னேன், ஆனால் நீ குமார் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்க, அப்படி இருந்தால் நீ ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும், நீ உண்மையவே சொல்லியிருந்தீன்னா நான் ஏற்கனவே நிறைய முறை கேட்டேனே, உனக்கு ஏதாவது அஃபேர் இருக்கா, நீ வேற யாரையாவது காதலிக்கிறியா, நான் விலகிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி கேட்டேன்ல, நீ அதெல்லாம் என்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன், உங்கள் வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் நீ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் இருந்து தான் குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டேன். சரி ஓகே, நம்மக்கிட்ட நல்லா தானே பேசுகிறாடு, நானும் ரொம்ப ஆசையாக இருந்தேன், கல்யாணம் வரைக்கும் வந்து விடிஞ்ச கல்யாணங்கிற போது நீ இவன் கூட ஓடி போயிட்டினா அது வந்து நீ எனக்கு பண்ணுற துரோகம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. யார்ரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனவே கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா நமக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம குமார் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அரசி இருந்துட்டு ஏதோ சொல்ல வராங்க. உடனே மீனாவும் நம்ம ராஜியும் வந்து ஆட்டையை கழிச்சு விட்டுடுறாங்க. அதை இதை பேசி அவங்க வரவும் அவள் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கா, வேற ஒரு குடும்பத்தில் போய் வாக்குப்பட்டுட்டா, இப்போ போயிட்டு நீங்கள் போய் பேசுறது நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போது நாங்கள் வேற யார்கிட்ட நியாயம் கேட்கறது அப்படின்றாங்க. நாங்கள் இருக்கோம்ல, எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் தானே பொண்ணு கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாத்திட்டோம், நாங்கள் தானே குற்றவாளி, அவ கிடையாதுல்ல அப்படின்னு. அவளும் தானே, அவ தானே ஓடி போயிட்டா அப்படின்றாங்க. அதை கேட்கறதுக்கு நாங்கள் இருக்கோம், நீங்கள் அந்த விஷயத்த கேட்க வேண்டாம், நீங்கள் சண்டை போடுறதா இருந்தாலும் கேட்கறதா இருந்தாலும் நியாயப்படி எங்ககிட்டயோ எங்கள் குடும்பத்துக்கிட்டேயோ தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ ஒருத்தி எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு வாட போவோம், இந்த குடும்பத்துக்கிட்ட பேசினாலே நமக்கு பாவம் வந்துடும், இந்த கோயிலுக்கு வேண்டான்னு சொன்னா கேட்டியா, பார்க்கக்கூடாதவங்களெல்லாம் பார்த்துட்டு இப்போ பாரு எவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு உமையா சதீஷை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் அரசியை பார்த்துக்கிட்டே போறாரு சதீஷ். நம்ம அரசிக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு, ரொம்ப அவரை வந்து பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க 4 பேரும் கிளம்பலான்னு கிளம்பும்போது இன்னைக்கு ராஜிக்கு கூட ரிசல்ட் வந்திருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம வடிவு வந்து திரும்பி திரும்பி ராஜியவே பார்த்துட்ருக்காங்க. என்னாச்சுக்கா, ராஜி கூட பேசணுமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை இன்னைக்கு ராஜிக்கும் ரிசல்ட்டு, அவள் என்ன மார்க் எடுத்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்னு தான் அப்படின்றாங்க. சரி ஓகே கேட்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. முன்னே போயிட்டு இருக்கிற பூதம் வீட்டில் போய் சொல்லிடும் அப்படின்றாங்க. இப்போ பாரு அப்படின்னு. குமார் நீ போய் காரை திருப்பி வையி, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு வருஷம் ஆக போகுது, வாங்க அப்படியே போயிட்டு கிளம்புவோம் அப்படின்றாங்க. இல்லை நீ போய் திருப்பு, நான் ஜோசியர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஜோசியரா, கோவிலில் ஜோசியரா அப்படின்றாங்க. பூசாரியை தாண்டா அப்படி சொல்லிட்டேன், நான் அவர்கிட்ட போய் பேசிட்டு வரேன், நீ போ அப்படின்ட்டு. சரி சரி சீக்கிரம் வாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு. ஆமாம் பெருசாக ஏதோ வெட்டி முறிக்கிற மாதிரி தான் அப்படின்னு வடிவு வந்து சரி மாறி வந்து அவங்கள திட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது அவனை சொல்லிக்கிட்டே இருக்காத அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் கேட்க வேண்டியதை கேளுங்க அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு போகிறாங்க வடிவு. அதுக்கப்புறம் மாறி நீ ஏன் கேள அப்படின்ட்டு. ஆமாம் உங்களுக்கு உங்கள் புருஷன் மேலே மரியாதை, ஆனால் எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. சரி விடு கேட்காட்டினா பரவாயில்ல அப்படின்றாங்க. என்ன சத்த அப்படின்னு நம்ம அரசி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணி ராஜ் இருக்கால, அவளுக்கும் இன்றைக்கி ரிசல்ட் தானே, அவள் என்ன பர்சன்டேஜ் எடுத்திருக்கா, எப்படி மார்க் எடுத்திருக்காங்கிறத அக்காவுக்கு தெரிஞ்சுக்கணுமா. ஆனால் பேசினா அவங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவார், கஷ்டப்படுவார், சண்டை போடுவாருன்னு தான் சொல்லாமல் இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு தானே, நான் கேட்டு சொல்லட்டுமா அப்படின்ட்டு. உங்ககிட்ட அவங்க பேசுவாங்களா அப்படின்றாங்க. பேச மாட்டாங்க தான், இருந்தாலும் இதுக்காக தானே பேசுகிறேன், நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு போயிட்டு அண்ணி அப்படின்றாங்க. அவங்க முன்னாடி என்கிட்ட கோவமாக இருக்கிற மாதிரி நடிங்க அப்படின்னு சைகை பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட் அரசி. அதுக்கப்புறம் என்ன எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அண்ணின்னு எங்ககிட்ட வந்து பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு ரிசல்ட் வந்துருச்சு, அதை சொல்கிறதுக்காக வந்தேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, என்ன மார்க் எடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. 80% அப்படின்ட்டு. என்ன பிரயோஜனம், அதான் மேலே படிக்கிறதை விட்டுட்டு போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டல, போ சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி மீனா பேசுகிறாங்க. அப்போ ராஜி கிட்ட கேட்குறாங்க, அண்ணி உங்களதும் இன்னைக்கு ரிசல்ட் இல்லை, நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றாங்க.
எட்டி பார்க்குறாங்க வடிவை. பார்த்துட்டு நான் நல்லா படிச்சிருந்தேன், நல்லா தான் எக்ஸாம் எழுதினேன், பட் 81% எடுத்திருக்கேன், எனக்கு அவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதுக்காக தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓகேவா அப்படின்னு சைகை பண்ணுறாங்க நம்ம அரசி. ஓகே அப்படின்ட்டு உங்கள் அம்மா தான் நீ கேட்க சொன்னாங்க அப்படின்னு வடிவு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசி வந்து அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க ராஜிக்கிட்ட. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ போய் பேசிடாதீங்க, அவங்க கோவப்படுவாங்க, உங்ககிட்ட பேச மாட்டாங்க, அதுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி வைக்கிறேன், நான் உங்களையும் உங்கள் அம்மாவையும் சேர்த்து வைக்கிறேன், எங்கள் அம்மாவையும் அம்மாச்சியையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி அரசி சொல்லும்போது, இந்த விஷயத்துக்காகவா நீ அந்த வீட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதாவது சைலண்ட்டாக பேசுகிறாங்க, என்ன பேசிக்கிறாளுங்க இவளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அரசி போகலாமா அப்படின்னு வடிவு கேட்குறாங்க. போகலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு உன்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அப்படின்றாங்க. தோ ரெண்டு அத்தைங்களும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, ராஜி அண்ணியோட நிலமை தான் எனக்கும், இருந்தாலும் நம்ம வீட்டில் மாதிரி இல்லை தான், ராஜி அண்ணியை எல்லாரும் நல்லா பார்த்துக்குவாங்க, எல்லாரும் நல்லா பேசுவாங்க, என்கிட்ட அத்தைங்களும் பாட்டியும் மட்டும் தான் நல்லா பேசுகிறாங்க பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும், நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவேன், அப்போ தான் எல்லா உண்மையும் நான் வெளியே சொல்லுவேன், நீங்கள் தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணலாமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. வேண்டாமே அப்படின்னு குமார் வர வெயிட் பண்ணிட்டு இருப்பான், உள்ளே வந்துருவான்னு. வந்தால் வரட்டும், அவங்ககிட்ட சொல்ல வேண்டாம் என்ன பண்ணுறோன்னு அப்படின்ட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே ராஜியும் மீனாவும் அதே மாதிரி ராஜி பேரில் ரெண்டு பேருமே வந்து ராஜி பேரில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த புரோகிதர் சொல்லிடுறாரு. நம்ம ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம், அம்மா நமக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பயந்த மாதிரி குமார் உள்ளே வராரு. திரும்பவும் என்ன போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சொன்னேன் இல்லடா பூசாரி கிட்ட பேசணும்னு வந்தேன்ட்டு, அவங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க முடிச்ச அப்புறம் தானே அவர்கிட்ட பேச முடியும், வெயிட் பண்ணு நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு. சரி நீங்கள் பேசிட்டு பொறுமையாக ஆட்டோ பிடிச்சி வாங்க நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு. சரி சரி நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோம் வரோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம வடிவு நினச்ச மாதிரி ராஜி பேரில் அர்ச்சனை முடிச்சாச்சு. இப்போ கிளம்பி இவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க வந்து இந்த விஷயத்த பேசிட்டே போகிறாங்க. பேசாமல் செந்தில் வந்து பணம் கொடுத்த விஷயத்த ராஜி கிட்ட ஷேர் பண்ணிடலாமா அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. ராஜி நம்ம கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறா, நம்ம இதை சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க நடந்து போயிட்டு இருக்கும்போதே. அப்போது என்ன விஷயம்க்கா அப்படின்ட்டு, இல்லை பணம் கொடுத்தாருல்ல மாமா 10 லட்ச ரூபா பேங்க்ல போட சொல்லி, அந்த பணத்தை என்னோட புருஷன் என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு. என்ன பண்ணாரு அப்படின்றாங்க. பேங்க்ல தான் போட்டிருப்பாரு அப்படின்றாங்க. இல்லை எங்கள் அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவர் வேலைக்காக பணம் கட்ட சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்கக்கா, மாமாவுக்கு தெரியுமா இந்த விஷயம் அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. தெரியாது, அதான் நான் சொல்லிடலான்னு நினச்சா காலையில் ரிசல்ட் விஷயம் பேசிக்கிட்டு இருந்தோம், அவர் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது, நான் மாமா கிட்ட எப்படியாவது சொல்லிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் விடுக்கா, அவர் ஏதாவது பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துடலாம், அந்த பணத்தை பேங்க்கில் போட்டுடலாம், மாமாவுக்கும் வேலை வேணும் இல்லைக்கா அப்படின்றாங்க. அப்படியா சொல்கிற ராஜி, எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ மாமா இருக்கிற கஷ்டத்துக்கு அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவார், வேண்டாம் செந்தில் மாமாவா இதை பண்ணாருன்னு அவங்க யோசிப்பாங்க அப்படின்ட்டு. நீ சொல்கிறதும் சரிதான், சரி நான் அந்த பணத்தை ரெடி பண்ண பார்க்குறேன் அப்படின்னு நம்ம மீனா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்க வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்ததுக்கு காரணமே மீனா தான் அப்படின்ட்டு. நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவேன், நீ கோவப்பட மாட்டியா அப்படின்னு. கண்டிப்பாக நீ கோவப்படுவேன்னு நினைக்கிறேன், கோவப்பட்டா என்னை திட்டுடு, ஒரு அடி கூட அடிச்சுக்கோ, ஆனால் என்கிட்ட பேசாம ஆயிட மாட்டேல்ல அப்படின்னு. என்னக்கா சொல்லுங்கள், எதுக்கு இவ்வளோ பில்டப்பு அப்படின்ட்டு. இல்லை உங்கள் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துச்சுல்ல அப்படின்னு. ஆமாம், அவங்க எதையுமே ஒழுங்காக செய்யறதில்ல, டேக்ஸ் கட்டலைன்னா அப்படி தான் நடக்கும் அப்படின்றாங்க. இல்லை அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன், நான் தான் ஃபோன் பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும் அவங்க டேக்ஸ் கட்டலன்னு அப்படின்றாங்க. சுகன்யா சித்தி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வந்து அந்த வீட்டில் கட்டுக்கட்டாக எங்கே பார்த்தாலும் பணம் இருக்குது, பெட்டுக்கடியிலலாம் பணத்தை தான் போட்டு தூங்குறாங்களாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சும்மா செக் பண்ணுறதுக்காக தான் பண்ணேன், ஆனால் நிஜமாவே பெட்டி பெட்டியாக பணம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ராஜி என் மேலே கோவமா இருக்கியா, நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் என் அப்பா என் குடும்பம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, பட் அவங்க வந்து இதுக்கு மேலேயாவது சரி பண்ணிக்குவாங்க அவங்க தப்புன்னு நினைக்கிறேன். நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால தானே இந்த விஷயத்த பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல, பட் இந்த விஷயம் வந்து நீங்கள் அரசிக்காக பண்ணியிருக்கீங்கன்றதும் எனக்கு புரியுது அப்படின்றாங்க. ஆமாம், அரசியை என்ன டார்ச்சர் பண்ணுறான் தெரியுமா அவன் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறானாமா, நான் போய் பேசாமல் பேசிடட்டுமா, எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடட்டுமா? கண்டிப்பாக எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் ஆச்சுல்ல, என்ன கதிர் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணதுனால அவங்க பழி வாங்கிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலைன்னு தெரிஞ்சால் அவங்க குற்ற உணர்ச்சியில் ஃபீல் பண்ணுவாங்கல்ல அப்படின்றாங்க. அதனால அங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நீ அமைதியாக இரு, எல்லாத்துக்குமே அரசியே ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லியிருக்கா, அவள் சொல்ல வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அத்தை கிட்ட பேசிட்டு நம்ம மயிலக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோமா அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. ஏன் இன்னைக்கு வேலைக்கு போகலையா அப்படின்னு. ஆஃப்டர்நூன் வரேன்னு சொல்லியிருந்தேன், எனக்கு என்னமோ போகிற மூடே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது, மாமா கிட்ட அந்த உண்மையை சொல்லிடலான்னு தோணுது, சொல்ல வேண்டான்னு தோணுது, இவர் பக்கம் இருக்க நியாயத்தையும் நான் யோசிக்கணும்ல அப்படின்றாங்க. அதை சொன்னீங்கல்லக்கா, பணத்தை ரெடி பண்ணுங்க, என்னால் ஏதாவது முடியுமான்னு நான் பார்க்குறேன், பேசாமல் பர்சனல் லோன் போட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மாமா சொன்ன மாதிரி பேங்க்கில் போட்டுருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி உறவுகள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலக்கா வீட்டில் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம அவங்கள போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அத்தை பெர்மிஷன் கொடுக்கணும்லன்னு அத்தையே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம போனால் வேண்டாம்னு சொல்ல போகிறாங்கன்னு, அத்தையும் வரேன்னு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு. கோவிலுக்கு தான் அரசியை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினச்சி நம்ம தனியாக வரணும்னு நினச்சோம், அங்கே வந்தால் வந்துட்டு போகிறாங்க, அதில் போய் என்ன இருக்குது அப்படின்ட்டு இவங்க வீட்டில் போய் கோமதி கிட்ட கேட்குறாங்க. மயிலக்காவோட அம்மாவுக்கு அடிபட்டிருக்குது, நம்ம யாரும் போகலன்னா நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு. அது சொன்னதுக்கு தான் சரவணன் அடிக்கடி போய் பார்த்துட்டு வரேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேவையில்லைன்னு சொல்லிட்டானே அப்படின்னு. அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லைன்னா மயிலக்கா அங்கே தங்கியிருப்பாங்களா, கிளம்பி வந்துட்டே இருந்திருப்பாங்க. ஏதோ பெரிய பிரச்சனை, அவங்களால நடக்க முடியாமல் இருக்கலாம், வேற ஏதாவது கூட இருக்கலாம். ஃபோன் பண்ணாலும் அவங்க சரியாக பேச மாட்றாங்க. அதனால தான் நம்ம நேரில் போய் பார்த்துட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அதுதானே மரியாதை அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் மீனா அப்படின்ட்டு. நான் சொல்கிறது சரிதான், நீங்கள் கிளம்புங்க போயிட்டு வந்துடுவோம் அப்படின்றாங்க.
இல்லடி நீங்கள் வேணால் போயிட்டு வாங்களேன் அப்படின்ட்டு. சரி நாங்களாவது போயிட்டு வரோம், நீங்கள் இன்னொரு நாள் வாங்க, போயிட்டு வருவோம் இன்னொரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ராஜியும் மீனாவும் திரும்பவும் அங்கே கிளம்புறாங்க. கிளம்பும்போது கோமதி இருந்துட்டு இல்லை நானும் வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. என்ன திடீர்னு உங்களுக்கு அப்படின்றாங்க. இல்லை மாமா கிட்ட கேட்டேன், சரவணன் வேண்டான்னு சொன்னானேன்னு அவருமே என்ன மாதிரி தான் கேட்டார், நான் தான் விளக்கம் கொடுத்தேன், அதனால போன்னு சொல்லிட்டாரு, போயிட்டு வருவோமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஆட்டோ வர வச்சு 3 பேரும் கிளம்புறாங்க. நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் அந்த பழம் அவங்க எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க. இவங்க வருவாங்கன்னு அவங்க கெஸ் பண்ணாததுனால கேஷுவலாக இருந்தாங்க. இவங்கள பார்த்த உடனே வாங்க சம்மந்தி, வா மீனா, வாராஜி அப்படின்னு ரொம்ப பாசமாக கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. சுடர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். எங்கே மயிலக்காவை காணோம் அப்படின்னு, மாப்பிள்ளை கிட்ட போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிடுறாங்க. அதாவது மாப்பிள்ளையை பார்க்க போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மயில் வந்து நிஜமாவே மாப்பிள்ளை, அதாவது சரவணனை பார்க்கறதுக்காக தான் கடைக்கு போயிருக்காங்க. ஆனால் அவர் வந்து அங்கே பேசுறதில்ல, ஏற்கனவே முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு, நான் வேலை செய்கிற இடத்துக்கெல்லாம் வந்து என்னை அசிங்கப்படுத்தாதன்னு சொல்லிட்டாரு. ஆனால் திரும்பவும் எங்கள் அம்மா 2 நாள் தான் எனக்கு கெடு கொடுத்துருக்காங்க, உங்களோட முடிவு என்னன்னு கேட்டுட்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல. ஒரு வேளை முடியாது, நீ என் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா நம்ம வழியை நம்ம பார்த்து கிளம்பிடலாம், இந்த வீட்டில் இருந்தோம்னா அம்மாவுக்கும் அசிங்கம் சுடருக்கும் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க போயிருக்காங்க சரவணனை பார்க்க. மயில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் சரி நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு. இல்லை நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, காலில் அடிபட்டிருக்கு, எழுந்து நடக்கிறது அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, மயில் கூட இருந்து பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டதா சொன்னான் எங்கள் பையன், அதாவது சரவணன் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு சமாளிக்கிறதுக்காக சொல்லியிருப்பார் போல மாப்பிள்ளை அப்படின்ட்டு ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் கையோட கூட்டிகிட்டு போயிடுங்க, நான் மயிலுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நிஜமாவா அப்படின்றாங்க. ஆமான்ட்டு. அவள் இல்லாமல் வீட்டில் வெறிச்சோடி இருக்குது, எங்களுக்கு சரியாகவே இல்லை வீடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, நான் தான் நல்லா நடக்கிறேன் பார்க்குறீங்கல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ மயிலுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் மாமியாரும் உங்கள் ஓரவத்திங்க 2 பேரும் வந்திருக்காங்க, உன்னை கூட்டிகிட்டு போகிறாங்களா, நீ வரியா அப்படின்னு கேட்குறாங்க. வா மயிலு அப்படின்னு அழுத்தமாக சொல்லவும் அவங்களுக்கு புரிஞ்சிருது. தோமா வரேன் அப்படின்ட்டு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. மயில் வர்றதுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள், எப்படி விழுந்தீங்க, என்னாச்சு அப்படிங்கிறது. இவங்களால எதுவுமே பேச முடியல, உண்மை எங்கே உளறிடுறோமோ அப்படின்னு நம்ம பாக்கியாவுக்கு பயமாக வேற இருக்குது. அதுக்கப்புறம் மயில் வந்துடுறாங்க. நல்ல நேரத்தில் வந்தா அப்படின்ட்டு சந்தோஷமாக எழுந்து, வா மயில், இதோ அத்தை வந்திருக்காங்க, மாப்பிள்ளை என்ன சொன்னார், எப்போ வர சொன்னார் வீட்டுக்கு அப்படின்றாங்க. அவர் இப்போவே கூட வான்னு தான் சொன்னார்மா, எனக்கு தான் உன்னை விட்டு போக மனசு வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. அதான் நான் நல்லா இருக்குல்ல, இந்தோ நல்லா தான் நடக்கிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ இல்லாமல் அந்த வீடே வெறிச்சோடு இருக்குதுன்னு உங்கள் அத்தை ஃபீல் பண்ணுறாங்க, அதான் நீ கிளம்பி போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் அவங்க அம்மாவை பார்த்து, மா அங்கே போய் நான் எப்படிம்மா சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சைலண்ட்டாக கேட்குறாங்க. அவங்க கூப்பிட்ட வந்திருக்காங்க, சும்மா என்னை பார்த்துட்டு போக தான் வந்தாங்க, நானாக தான் கிளப்பி விட்டுட்டேன், நீ அவங்க கூட கிளம்புனா தான் அந்த வீட்டுக்கு போன மாதிரி, அங்கே போனதுக்கப்புறம் அவங்களே சமாளிச்சுப்பாங்க, மாப்பிள்ளை இன்னும் வீட்டில் விஷயத்த சொல்லலை போல இருக்குது, சொல்லியிருந்தா அவங்க வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, நீ போ எல்லாத்தையும் சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. இப்போது நம்ம மயிலை கூட்டிட்டு இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரவணனுக்கு தெரியாது மயில் இங்கே வந்திருக்கிற விஷயம். சரவணன் வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வேற வராரு. அவர் வரும்போது மயில் சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காடுறாங்க. அப்போ மயில் சாப்பாடு பரிமாறதை பார்த்துட்டு சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சி. நீ எப்போ வந்த அப்படின்னு கத்துறாரு. உடனே மயில் வந்து கையில் இருக்கிற அந்த ஸ்பூன்லாம் கீழே போட்டுறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதற்றம், நீ ஏன்டா எப்படி கத்துற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைப்பா, அவங்க அம்மாவுக்கு முடியலை, அங்கே இன்னும் ஒரு வாரம் இருப்பேன்னு சொன்னால் திடீர்னு இங்கே வந்து நிற்கிறா, அவங்கள யார் பார்த்துக்கிறது அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன் அப்படின்னு. நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்றாங்க. ஆமாடா, நான் அவங்கள பார்க்கறதுக்காக போயிருந்தேன், அவங்க நல்லா தான் நடக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, வீடே வெறிச்சோடி இருக்குன்னு சொன்னேன். உங்கள் மருமகளை நீங்கள் கையோட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சரவணன் மயிலை முறைக்கிறாங்க. எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன் பசிக்கல, ஏன் திடீர்னு இப்போ தானே நான் கொலை பசியாக இருக்குன்னு உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோமா பசிக்கல விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரூமுக்கு போயிடுறாரு. இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு மயிலை பார்க்குறாங்க. மயில் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஏதோ பிரச்சனை இருக்கு ராஜி, அக்கா வந்து வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், திரும்பி இங்கே வர்றதா இருக்கட்டும், சரவணன் மாமா சம்மந்தம் இல்லாமல் நடந்த மாதிரி தோணுது, அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டையாக இருக்குமா அப்படின்னு, ஒருவேளை நகை விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. சாப்பிடும்போது என்னப்பா பேச்சு, சாப்பிடுங்கப்பா முதல்ல அப்படின்னு அவர் சொல்லவும் சரின்ட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ மயில் வந்து அவனுக்கு ரூம்லையாவது போட்டுட்டு போய் கொடுப்போம், ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் அப்பப்போ அந்த மாதிரி தான் கத்திடுறாரு, என்னன்னு தெரியல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துட்டு ரூம்க்கே போகிறாங்க. இப்போ சரவணன் கேட்குற கேள்விகளுக்கு மயில் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, இது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.